செங்கல்பட்டிலிருந்து சென்னை புறநகர் பகுதிகளுக்கு போதிய மாநகர பேருந்துகள் இல்லை என பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர். பேருந்து நிலைய வளாகத்திலேயே நீண்ட நேரம் காத்திருந்து செல்ல வேண்டிய அவலநிலை ஏற்பட்டிருப்பதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர். செங்கல்பட்டு பேருந்து நிலையத்திலிருந்து சென்னை புறநகர் பகுதியான தாம்பரம் பகுதிக்கு மாநகர அரசு பேருந்து இயக்கப்பட்டு வருகிறது. இருப்பினும் காலை மற்றும் மாலை வேளைகளில் அதிக அளவில் மக்கள் பேருந்தில் பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் குறிப்பாக மாலை 6 மணி முதல் 7 மணி வரை போதிய பேருந்துகள் இல்லை எனவும், பேருந்து எப்போ வரும் கேட்டால் அதிகாரிகள் முறையாக பதில் அளிக்க மறுப்பதாகவும் பயணிகள் புகார் தெரிவிக்கின்றனர். அதேபோல பேருந்துகள் வந்தால் அடுத்தடுத்து உடனடியாக பேருந்து வந்து கொண்டே இருப்பது, பின்பு நீண்ட நேரம் பேருந்து இல்லாமல் இருப்பதும் தொடர்கதையாகி வருவதாக பயணிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே மக்கள் அதிகமாக பயணம் செய்யக்கூடிய காலை மற்றும் மாலை இரு வேளைகளிலும் செங்கல்பட்டிலிருந்து தாம்பரம் மற்றும் பல்வேறு பகுதிகளுக்கு கூடுதலாக பேருந்துகளை இயக்க வேண்டும் என பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ARASI NEWS செய்திகளுக்காக செங்கல்பட்டிலிருந்து செய்தியாளர் ஆனந்த். அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தான். அந்த பஸ்ஸுமே வந்தா எல்லாமே 3 பஸ்ஸும் ஒண்ணா வந்துடுது. இல்லைன்னா பஸ்ஸே வர மாட்டேங்குது. அப்படி வந்தாலுமே 3 பஸ்ஸும் லைனா நிக்கிறாங்க, யாரும் எடுக்க மாட்றாங்க. கேட்டா ஆர்டினரி கிடையாது, இது LSS அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நாங்க டைமிங்க்கு காலையில 7 மணிக்கு நாங்க போறோம். ரிட்டர்னும் நாங்க வந்து 7 மணிக்கு இங்க வந்தாலுமே எங்களுக்கு 7 மணிக்கு பஸ் இருக்க மாட்டேங்குது. இப்ப நான் 7 மணிக்கு வந்து செங்கல்பட்டுல நின்னாலுமே வீட்டுக்கு போறதுக்கு 9:30 ஆகுது. இப்ப 9:30க்கு நான் போயிட்டு அகைன் நான் கிளம்பி நான் வேலைக்கு வரணும். இது வந்து இன்னைக்கு நாளைக்கு அந்த மாதிரிலாம் நடக்கிறது கிடையாது, டெய்லி இந்த மாதிரி தான் நடக்குது. இது யார்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாலுமே பஸ் வர வெயிட் பண்ணுங்க, டிப்போல சொன்னாலுமே பஸ் வர வெயிட் பண்ணுங்க அப்படிதான் சொல்றாங்க. வெயிட் பண்ணுங்கன்னு தான் சொல்றாங்க, நாங்க கேட்கறோம் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. இதை நாங்க கேட்டு கேட்டு இப்ப ஏன் இது ஃப்ரீ பஸ்ன்னு ஏன் விட்டாங்க, இப்ப ஃப்ரீ பஸ்ன்றதுனால தான் பஸ் வர மாட்டேங்குது அப்படின்றது இல்லாம இப்ப ஏன் அதை விட்டாங்க, அது ஏன் கொடுத்தாங்கன்ற மாதிரி எங்களுக்கு இருக்கு. இப்ப எங்களுக்கு வந்து காசு கொடுத்து போக முடியாமலாம் இல்ல, எங்க ஊர்ல அந்த பஸ் நிக்காது, காசு கொடுத்து போற பஸ்ஸும் நிக்க மாட்டேங்குது, லோக்கல் பஸ் வர மாட்டேங்குது. அப்ப நாங்க எப்படி வீட்டுக்கு போறது? டைம் ஆகிடுது. இப்ப நாங்க லேடிஸ் தான், இப்ப நான் வீட்டுக்கு, இப்ப எனக்கு எந்த வேலை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நான் வீட்டுக்கே லேட்டா போறேன், என்னை பிக்கப் பண்றதுக்கு ஆள் கிடையாது, நான் தான் போகணும். இப்ப நைட் டைம்னா நான் எப்படி தனியா போக முடியும்? பஸ் இது மாதிரி ரெகுலரா இந்த லேட்டா வந்தா நாங்க யார்கிட்ட போய் சொல்றது? கேட்டா ஃப்ரீ பஸ் தானே, ஃப்ரீ பஸ் தானேன்னு சொல்றாங்க. பஸ்ல ஏறினாமே ஃப்ரீ பஸ் தானேன்னு சொல்றாங்க. என்ன நேம் ஜெயலட்சுமி.